அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி பீஃப் சுவரொட்டி ஈரல் மிளகு கறி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதில் சத்து போகாமல் நல்லா சாஃப்டாக வேகிறதுக்கு இதில் டிப்ஸ் நிறைய சொல்லியிருக்கேன். மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இது இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு 1/4 கிலோ சுவரொட்டி ஈரல் ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் ஈரல் மட்டும் இருந்தால் கூட இந்த மாதிரி செய்யலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய கடாயில் கொஞ்சமாக எண்ணெய், கருவேப்பிலை, வரமிளகாய் 3 சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கண்டிப்பாக வரமிளகாய் சேர்த்துக்கோங்க, அது தனி ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற பெரிய வெங்காயம், ஒரு 5 சின்ன வெங்காயத்தை நறுக்கி இதில் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மட்டன் சுவரொட்டிக்கும் பீஃப் சுவரொட்டிக்கும் பெருசாக வித்தியாசம் இல்லை. ரெண்டும் வேகிறதுக்கு ஒரே டைம் தான் இருக்கும். நம்மளுக்கு கறி வேகிற மாதிரி ரொம்ப டைம் எடுக்காது. ரொம்ப நேரம் நம்ம வேக வச்சாலும் பார்த்திங்கன்னா ஹார்டாயிரும். இப்போ நான் வெங்காயம் லேசாக கலர் சேஞ்ச் ஆனோடனே நான் சுவரொட்டி ஈரலை எடுத்து போட்டுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து மிளகுத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூனும், சீரகத்தூள் ஒரு 2 டேபிள் ஸ்பூனும், அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன், இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு சில பேர் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்ப்பாங்க. ஆனால் மிளகுத்தூள் சீரகத்தோட வாசம் தெரியாமல் போயிடும் இஞ்சி பூண்டு சேர்க்குறனால. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இந்த மிளகுத்தூள் இந்த சீரகத்தோட ஃப்ளேவரோடையே நான் இருக்கட்டும்னு சொல்லிட்டு நான் அதை சேர்க்கலை. இப்போ இந்த சுவரொட்டி ஈரல் எல்லாம் மூழ்கிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி எல்லாம் வத்துறதுக்கும் அந்த சுவரொட்டி ஈரல் வேகிறதுக்கும் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெந்த பின்னாடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா தண்ணியெல்லாம் வத்துற வரைக்கும் நம்ம வந்து சுருள சுருள இறக்கி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிடலாம். நீங்கள் இதில் சுவரொட்டி சேர்க்கும் போது சுவரொட்டியை நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா ரத்தம் ஃபுல்லாக வெளியேறும், சத்தும் வெளியாயிரும். அதனால் ஃபஸ்ட்டு நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி சேர்த்து பாருங்கள். இதில் மஞ்சள் தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள் எல்லாம் சேர்த்துருக்கனால சளி டைமில் சாப்பிடும்போது ரொம்ப நல்லது. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. அவ்வளோதான். இப்போ பீஃப் சுவரொட்டி மிளகு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி டேஸ்டி அண்ட் ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் ஆனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.